உத்திரகோசமங்கை மங்களநாதர் கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் தான் இருக்குது. அந்த கோயில் தான் வந்துட்டு ரொம்பவே பழமை வாய்ந்த சிவன் கோயில் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான் மங்களேஸ்வரி உடனுறை மங்களேஸ்வரர் அப்படின்ற பேரில் தான் அருள் பாலிக்கிறாரு. அதாவது இங்கே வந்து பார்வதி அம்மையார் வந்து மங்களேஸ்வரி அப்படின்ற பேர்லையும், நம்மளுடைய சிவபெருமான் வந்து மங்களேஸ்வரர் அப்படின்ற மாதிரி பேரில் தான் இங்கே வந்து இருக்காங்க. இந்த கோயிலோட சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னா 5.5 அடி உயரத்துக்கு மரகத நடராஜர் சிலை ஒன்று இருக்குது. இது வந்து வருஷம் ஃபுல்லாகவும் சந்தன காப்பால தான் அலங்கரித்து இருக்கும். வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும் அந்த காப்பை வந்து எடுப்பாங்க. அதுதான் ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அந்த மரகத நடராஜர் சிலையை நம்ம வந்து பார்க்க முடியும். அந்த சந்தன காப்பு இல்லாமல் அந்த மரகத நடராஜர் சிலையாகவே நம்ம வந்து பார்க்க முடியும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஊர்கள்லையுமே அந்த கோயிலில் வந்து சிவபெருமானை பார்க்கறதுக்காக பயங்கரமான கூட்டமாக இருக்கும். உள்ளே போயிட்டு வெளில வரவே பல மணி நேரங்கள் ஆகுங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த கோயில் தான் இந்த கோயில். இந்த கோயிலில் இருக்கக்கூடிய மரம் வந்து பார்த்திங்கன்னா 3000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இழந்த மரம் வந்து இருக்குது. அதாவது சங்க காலத்தில் இலவந்திகை பள்ளி அப்படின்ற அந்த பேரை தான் வந்து உத்திரகோசமங்கை அப்படின்னு மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு மட்டும் இல்லாமல் தாளம்பூவும் வந்து அந்த ஊரில் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது என்னன்னா, மண்டோதரி இறைவனை வழிபட்டு ராவணனை கணவனாக பெற்றதாக ஒரு கதை இருக்காம் அந்த ஊரில் தான். அதனால தான் இந்த கோயில் வந்து இன்னும் கொஞ்சம் சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மங்களநாதர் சுவாமி, மங்களேஸ்வரி அம்மன், நடராஜர், சுயம்புலிங்கம், பைரவர், தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், காலபைரவர், இந்த மாதிரி பக்கத்தில் குட்டி குட்டியாக துணை கோயில்களும் இங்கே வந்து இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அக்னி தீர்த்த கோயில் குளம் ஒன்று அங்கே இருக்குது. பிரம்ம தீர்த்த குளமும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 7 நிலை கொண்ட அரச கோபுரம் உட்பட மொத்தம் 5 கோபுரங்கள் வந்து இருக்கிறதா சொல்லப்படுது. உட்பிரகாரத்துக்கு உள்ள நுழையும் போது ஒரு அழகான அழகான ஒரு வேலைப்பாடுடன் கூடிய யாளிகள் 2 வந்து 2 சைடும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதோட வாய்க்குள்ள பார்த்தீங்கன்னா கல்லாலான பந்து ஒன்று இருக்குமா. அதை கையை வச்சு நம்ம வந்து இப்படி சுத்தக்கூட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் 8ஆம் நாளில் திருக்கல்யாணம், 9ஆம் நாள் தேர் திருவிழா, ஆருத்ரா தரிசனம், இந்த மாதிரி முக்கிய விழாக்களும் இங்கே வந்து நடைபெற்றுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்குங்க. மார்கழி திருவாதிரையில் அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நடராஜருக்கு வந்து சந்தன காப்பு முழுவதும் களையப்பட்டு, அதான் சொன்னேன்ல ஆருத்ரா தரிசனம் வந்து நடக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி ஒரு சிறப்பு வாய்ந்த கோயிலை ஒரு தடவையாவது போய் பார்த்துடணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஆசை இருக்கும் இல்லையா? எல்லாருமே வந்து நல்லபடியாக சிவபெருமானை வழிபட்டுட்டு எல்லாருக்குமே நல்ல ஒரு வரங்கள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேன். இந்த நான் சொல்லக்கூடிய கருத்துக்களில் ஏதாவது ஒரு மாற்று கருத்து இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லலாம்.